சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தை திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆர்ய வைஸ்ய முன்னேற்ற பேரவை சார்பாக மாநில தலைவர் நாகா ஆர்.அரவிந்தன் தலைமையில் பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு சேலம் டவுன் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தானத்தில் கரும்பு பந்தல் அமைத்து புது பானையில் பொங்கல் வைத்தனர். பின்னர் சர்க்கரை பொங்கல், தேங்காய், வாழைப்பழம் அம்மனுக்கு படைக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநில இளைஞரணி நிர்வாக செயலாளர் ஆர்.வி.பாபு, பேரவை நிர்வாகிகள் முரளி, கேசவன், வெங்கடேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் ஆலயத்திற்கு வெளியே கோமாதாவிற்கு பட்டு வஸ்திரம் கட்டி மாலை சூட்டி கோ பூஜை நடைபெற்றது. பொங்கல் விழா முன்னிட்டு பொதுமக்கள் 200க்கும் மேற்பட்டோருக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது.
பொங்கல் திருநாளான இன்று தேசிய தெலுங்கர் சிறுபான்மை சமூக கூட்டமைப்பு சார்பில் பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தமிழர்களின் துயர் துடைக்கும் நாளாம் பொங்கல் நாள் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்ற நேரத்திலே தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் சமூக கூட்டமைப்பின் சார்பில் பொதுமக்களுக்கு சக்கரை பொங்கல் மற்றும் இனிப்புகளை வழங்கி சிறப்பாக கொண்டாடி வருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் கூட்டமைப்பு சார்பாக இன்று சேலம் அக்ரஹாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி திருக்கோவிலில் அதனுடைய மாநில தலைவர் நண்பர் நாக அரவிந்தன் ஏற்பாட்டின் பெயரில் தை திருநாளான இன்று பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அது மட்டுமல்லாமல் உழவர்களை போற்றும் விதமாகவும் மற்றும் தமிழ் திருநாளை போற்றும் விதமாகவும் இங்கே கூடியிருக்கும் அத்தனை தமிழர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் மட்டுமில்லாமல் இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினார். நன்றி, வணக்கம்.